வணக்கம் தோழர்களே. பொள்ளாச்சி கேஸ்ல நேத்து தீர்ப்பு வந்ததுங்க. தீர்ப்பு வந்ததும் அனல் பறக்கிற விவாதங்களும் அதோடு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுல முதலமைச்சர் நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். இந்த பொள்ளாச்சி குற்றவாளிகளை காப்பாற்ற முயன்ற சார்கள் கொஞ்சமாவது மானம் இருந்தால் வெக்கி தலைகுனியுங்கள். புடிச்சுக்கிட்டாரு எடப்பாடியார். அது எப்படி சொல்ல போச்சு, நீங்க யார் அந்த சாரு அப்படின்னு திரும்ப ஆரம்பிச்சு, அந்த சார் கூட உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாரே அந்த அமைச்சரை ஏன் நீங்க விசாரிக்கல என்றெல்லாம் பல கேள்விகளை கேட்டிருந்தாரு. கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் இருந்தா எடப்பாடியார் இதை கேட்டிருப்பாரா? ஏன்னா இந்த வழக்கு ஒண்ணும் நம்ம பிறக்காதுக்கு முன்னாடி நடந்த வழக்கு இல்ல, இது நம்ம கண்ணு முன்னாடி நாம போராடி வென்று இருக்கிற வழக்கு. இந்த வழக்குல நீங்க எவ்வளவு உள்குத்து வேலை பார்த்தீங்கன்னு தனியாவே வீடியோ போட்டுடலாம், அவ்வளவு வேலை பார்த்தீங்க. நீங்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசுனீங்க. இதே எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து கேக்குறாங்க, உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த சம்பவத்துல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க என்று குற்றம் சாட்டப்படுகிறது, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லிட்டு போவாங்க, ஆதாரம் இல்லாம சொல்லிட்டு போயிருவாங்க, ஆதாரம் இருக்கணும்ல, ஆதாரத்தோட பேசணும், ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு அசால்ட்டா பேசினவர் தான் எடப்பாடியார். என்னவா 2 வருஷம் குற்றவாளிகளை பாதுகாத்தது மாத்திரம் இல்ல, பத்திரிகையாளர் சந்திப்புல இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு திருநாவுக்கரசி என்கிற குற்றவாளியிடம் மட்டும் 1100 வீடியோக்கள் சிக்கி இருக்கு. அவருடைய லேப்டாப்பு, அவருடைய ஹார்ட் டிஸ்க், அவருடைய பென் டிரைவ், இதுல மாத்திரம் இவ்வளவு வீடியோ எடுத்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில கூச்ச நாச்சம் இல்லாம ஆதாரம் இருந்தா காட்டுங்கன்னு சொன்னவர் தான் இந்த எடப்பாடியார். பாருங்களேன்,
திமுக ஆட்சி. அவர் வந்து சொல்வது நீங்க நம்புறீங்களா? ஆதாரத்தோட சொல்லட்டும். ஆதாரம்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது?
பாத்தீங்கல்ல, ஒரு முதலமைச்சரா பொறுப்போட நான் பாத்துக்கிறேங்க, யாரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு தில் இல்லாத முதுகெலும்பு உடஞ்சு கிடந்த ஒரு பீஸு தான் இந்த எடப்பாடியார். எடப்பாடியார் மீது ஒரு பொதுநல வழக்கு இந்த வழக்கு தொடர்பா போடப்பட்டுச்சு. ஏன் தெரியுங்களா? ஜிஓல கவர்மெண்ட் ஆர்டர்ல அந்த பொண்ணை குறித்த முழு விவரத்தை வெளியிட்டது எடப்பாடி. ஏற்கனவே அந்த பொண்ணுடைய முழு விவரத்தை எஸ்பிஐ இருந்த பாண்டியராஜன் வெளியிட்டாரு. ஜிஓல கவர்மெண்ட் வெளியிடுது அந்த பொண்ணுடைய முழு தகவல்களை. இதை எதிர்த்து உயர் நீதிமன்றத்துல இவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த பொதுநல வழக்க பாலச்சந்தர்னு ஒருத்தர் சென்னைக்காரர் தொடுத்திருந்தாரு. அதுல கடுப்பான நீதிமன்றம் அந்த பெண்ணுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொன்னது. மறந்துட்டீங்களா எடப்பாடி? குச்சமே இருக்காதுல்ல உங்களுக்கு, மறந்துட்டீங்க. இதுல ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? இந்த வழக்குல வாயே திறக்காத 2 குரூப் எது அப்படின்னா, எதுவுமே பேசல, போராட்ட களத்துக்கு வரல, குற்றவாளிகளை கைது பண்ணல. சரிங்க, அதிமுக ஆளுங்கட்சி, அது போராட்டம் பண்ண முடியாது, குற்றவாளிகளை கைது செய்து இந்த வேலையெல்லாம் பார்த்து நமக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனா பாஜக சும்மா தானே இருந்துச்சு. ஏன் பாஜக போராட்ட களத்துல இல்ல? பாஜகவை தவிர அதிமுகவை தவிர அத்தனை பேரும் களத்துல நின்று போராடணும் இல்லையா? இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு சொம்படிக்குது பாஜக. அதுக்கு நான் வர்றேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வழக்கை தொடுத்தார் இல்லையா, இந்த புகாரை முத முதல்ல ரைஸ் பண்ணார்ல ஒரு குழந்தையுடைய அண்ணன், அவரை ஆள் வச்சு அடிச்சது அதிமுக கும்பல். அதுல அதிமுகவினுடைய அந்த பகுதி பொள்ளாச்சி பகுதியில அம்மா பேரவையினுடைய செயலாளரா இருந்தவன் தான் இந்த பார் நாகராஜ். இந்த பார் நாகராஜ் தான் 4-5 பேரோட போய் அந்த பையனை அடிச்சு போட்டது. அதுக்கு அப்புறம் தான் கட்சியை விட்டு தூக்குறாங்க மெதுவா. அதோட மட்டும் இல்ல, திருநாவுக்கரசு இருக்கான்ல முக்கிய குற்றவாளி, நம்பர் 1 குற்றவாளி, அந்த திருநாவுக்கரசு ஒரு வீடியோ போடுறான் தலைமறைவா இருந்துகிட்டு. அந்த வீடியோல பல அரசியல் முக்கிய தலைகள் இதுல தொடர்புல இருக்கு அப்படின்னு அவன் வீடியோ போட்ட அடுத்த செகண்ட் அவனை தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணுச்சு. ஏன் இவ்வளவு பதற்றம், இத்தனை நாள் தேடல? ஏன்னா அவன் பல உண்மைகளை வெளியே சொல்லி நம்மளை மொத்தமா புடிச்சு கொடுத்துருவான்ற அச்சத்துல அவனை புடிச்சு உள்ள போட்டாங்க. இதுக்கெல்லாம் மேல அவன் யாரு முக்கிய குற்றவாளியா இருக்கிற திருநாவுக்கரசு இந்த குற்றத்துல பார் நாகராஜுக்கு சம்பந்தம் இருக்குன்னு அவன் கொடுத்த அந்த வாக்குமூலத்துல சிபிசிஐடி பார் நாகராஜை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கு. 4.5 மணி நேரத்துக்கு மேல அந்த விசாரணை நடந்திருக்கு. மறுப்பீங்களா? மறுப்பீங்களா? எடப்பாடியார் மறுப்பாரா? 4.5 மணி நேரத்துக்கு மேல ஒருத்தர் விசாரிக்கப்பட்டிருக்காரு. ரெண்டாவது முக்கிய குற்றவாளி இவரோடு தொடர்புல இருக்கிற இவரும் இதுல இருக்காருன்னு சொல்லியிருக்கான். ஆனா எப்படி அவர் இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சாரு? எடப்பாடியார் பதில் சொல்வீங்களா? பார் நாகராஜன் எப்படி தப்பிச்சான்? அதுதான் இங்க நீங்க காப்பாத்தணுன்றக்காக உள்ளடி வேலை பார்த்தது. அதுலயும் இந்த பிரச்சனை எல்லாம் வந்த பிறகு பார் நாகராஜா கட்சியை விட்டு நீங்க தூக்குறீங்க. அப்பதான் தெரியுது இவன் அதிமுக கட்சியில இருந்தவன். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி எல்லாம் செஞ்சு பலரையும் காப்பாற்றியவர் தான் எடப்பாடி. அதுல இன்னைக்கு கேட்டிருந்தாரு, இந்த அண்ணா வழக்கு இருக்கு இல்லையா, அண்ணா பல்கலைக்கழக வழக்கு, அதுல யார் அந்த சார் அப்படின்னு பேசிட்டு கூட உட்காந்து பிரியாணி சாப்பிட்ட அமைச்சரை வந்து ஏன் நீங்க விசாரிக்கல அப்படின்னு கேட்டார். நியாயம்தான். ஆனா ஒண்ணு, 2 வருஷம் குற்றவாளியாக இருந்த அருளானந்தத்தை நீங்க பாதுகாத்தீங்க. அருளானந்தத்தை பாஜக காரனும் கட்டி பிடிச்சிருக்கான், உங்க வேலுமணி அவரும் கட்டி பிடிச்சிருக்கிறாரு. அவரை ஏன் நீங்க விசாரிக்கல? அவர் ஏன் சிபிசிஐடி விசாரிக்கல? தெரியுதுல்ல, நீங்க ஒரு மாணவர் சங்கத்துல இருந்த, உங்க மாணவர் அமைப்புல இருந்த ஒரு ஆளை காப்பாத்துறதுக்கே அம்பிட்டு வேலை பார்த்தவர் நீயே. இதெல்லாம் பேசலாமா மிஸ்டர் எடப்பாடி? அசிங்கமா இல்ல? சரிங்க, இன்னொரு வேலையும் நீங்க பார்த்தீங்க. அண்ணன் நக்கீரன் கோபால் அவர் இந்த வீடியோவை வெளியிட்டதுனால தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாய் போச்சு. அப்பதான் மக்களுக்கு இந்த இந்த பிரச்சனையினுடைய சீரியஸ்னஸே புரிஞ்சது. உடனே மக்கள் கொதிச்சு களத்துக்கு வந்தாங்க. கோவப்படாத ஒரு ஆள் தமிழ்நாட்டுல இல்ல, அவ்வளவு பேர் ரோட்ல இறங்கி போராடணும் இல்லையா? அப்போ நீங்க என்ன பண்ணீங்க? அவர் மேல வழக்கு போட்டீங்க. வழக்கு போட்டு சிபிசிஐடி அவரை கூப்பிட்டு விசாரிச்சது. ரெண்டாவது உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அவரை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு உயர் நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை செய்யுது. யார? அண்ணன் நக்கீரன் கோபால சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு உயர் நீதிமன்றம் வழிகாட்டுது. என்னென்ன வேலை பார்த்தீங்க அந்த கட்டத்துல. அவரை நிக்க விடல, உட்கார விடலைங்க, போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அவருக்கு வந்து இது 250 260 அவர் எம்பிட்டோ வழக்கு பார்த்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் நின்னு அடிச்சுட்டு போனாரு, அது வேற விஷயம். இது எவ்வளவு பெரிய டார்ச்சரு. ஒரு பத்திரிகையினுடைய கடமை என்ன? மக்களுக்கு நல்லதை சொல்றதும் நேர்மையை சொல்றதும் உண்மையை சொல்றதும் தானே. அதை செஞ்சவங்க மேல நீங்க ஏன் வழக்கு போட்டீங்க? ஏன் நக்கீரன் கோபால வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னீங்க? ஏன் அவரை வந்து சிபிசிஐடி விசாரிச்சுச்சு? என்னங்க நீங்க அவ்வளவு யோக்கியமா நீங்க? அதுல அவர் சொல்றாரு, நாங்க சிபிஐ கிட்ட ஒப்படைச்சனாலதான், யாரு? எடப்பாடியாரு, உடனே இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த தீர்ப்பு எங்களுக்கு தான் சாரும், நாங்க வந்து உடனடியாக குற்றவாளிகளை கைது பண்ணிட்டோம், குற்றவாளிகளை கைது பண்ணிட்டு சிபிஐக்கு வழக்கம் மாத்துனதுனாலதான் இவ்வளவு சீக்கிரமா தீர்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு எடப்பாடியார் உருட்டியிருக்காரு. எனக்கு பல கேள்வி இருக்கு மிஸ்டர் எடப்பாடி. வழக்கு தொடுத்து 12 நாள் கழிச்சுதான் எஃப்ஐஆரே போடுறீங்க. இது எவ்வளவு முக்கியமான வழக்கு? இது எப்படி ஒரு பெண் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கா, சுரண்டலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கா, பல பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க, பலரும் சிக்கியிருக்கிறாங்க, வீடியோ சிக்கியிருக்கு, 50க்கும் மேற்பட்ட வீடியோ, எடுக்க எடுக்க ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வருது. ஆனா ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு எஸ்பியை வச்சு 4 வீடியோ யாரும் அரசியல்வாதிக தலையிடல அப்படின்னு பல முறை சொல்ல வச்சிங்க. இந்த அயோக்கியத்தனத்துக்கு இடையில நீங்க என்ன பண்ணீங்க? 12 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டீங்க. புகார் கொடுத்து 12 நாள் கழிச்சு பிப்ரவரி 12ஆம் தேதி அந்த குழந்தை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. நீங்க எஃப்ஐஆர் பதிஞ்சது பிப்ரவரி 24ஆம் தேதி. நீங்க யோகியங்க. முதல்ல வழக்க பதிவு செய்ய முடியலங்க. அவ்வளவு அதிகாரத்துல உட்கார்ந்து மொத்தமா நீங்க வந்து அந்த குடும்பத்தவே அடிச்சு காலி பண்ண ட்ரை பண்ணீங்க. ஏன் அப்படின்னா பொள்ளாச்சி ஜெயராமன் பிள்ளைங்க மாட்டிருக்குங்க, அவங்கள நசுக்குனாப்புல தூக்கணும். அதனால சிபிசிஐடியில இருந்து சிபிஐக்கு போயிட்டா பூரா நம்ம சொந்தக்காரங்க மேல இருக்காருல்ல பெரிய பெண் சித்தப்பேன்னு, அவங்க பூரா சேர்ந்து நம்மளை காப்பாத்தி விட்டுருவாங்க, நம்ம பிள்ளைங்களை காப்பாத்தி விட்டுருவாங்க, அடியாளா இருந்த பிள்ளை பூரா நாசமா போட்டோம் அப்படின்னு உங்க பிள்ளைகளை காப்பாத்துறதுக்காக 10 நாள் 12 நாள் கழிச்சு தான் நீங்க புகாரை பதிவு பண்ணி எஃப்ஐஆரே போட்டீங்க.
மறந்துட்டீங்களா மிஸ்டர் எடப்பாடி? 2019 மார்ச்ல வந்து நீங்க சிபிசிஐடிக்கு இதை மாத்துறீங்க. அப்பையும் நாங்க சண்டை போடுறோம். ஏன்னா நீங்க வெறும் 4-5 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த கேஸை முடிச்சு விட்டுறலான்னு பாத்தீங்க. அப்பையும் தெருவுல நின்று கத்துனோம், தெருவுல நின்று சண்டை போட்டோம், தெருவுல நின்று கேள்வி கேட்டோம், வீடியோக்குள்ள தொடர்ந்து போட்டோம். நம்ம sembulamத்துல பழைய வீடியோலாம் இருக்கு, எடுத்து பாருங்க. போட்டு கடிச்சு கழுத்துல ரத்தத்தை உறிஞ்சிருப்பேன். அம்பட்டும் பண்ணி முடிச்ச பிறகு சிபிசிஐடிக்கு நீங்க 2 மாசம் கழிச்சு மாத்துறீங்க. ஏன் 2 மாசம் கழிச்சு சிபிசிஐடிக்கு மாத்துனீங்க? நீங்க நேர்மையானவரா இருந்தா தொடக்கத்துல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கொடுத்த உடனே கேஸை பதிவு பண்ணி சிபிஐக்கு மாத்திருக்கலாம். ஆனா நீங்க ஏன் சிபிஐக்கு மாத்தல? ஏன்னா உள்ளூர்ல வச்சே முடிச்சு விட்டுறலாம், உங்க பிள்ளைங்க எல்லாம் காப்பாத்திரலாம், கட்சிக்காரங்கெல்லாம் காப்பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சீங்க. கடைசியில உங்க பிள்ளைகளை காப்பாத்துறதா கட்சிக்கார பிள்ளைகளெல்லாம் பலி கொடுக்கணுன்ற நிலைமை வருது. அதுக்கப்புறம் சிபிஐ கிட்ட தலையாட்டி அந்த 4 பேரு, உங்க கட்சிக்காரன் 3 பேரை சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணுது. இப்போ புரியுதுங்களா நீங்க யாருன்னு, என்ன பண்ணீங்கன்னு? குற்றமே இல்லாம குற்றவாளிகளை கைது பண்ணது எனது அரசு. நாங்க தான் சிபிஐக்கே கொடுத்தோம், நாங்க நேர்மையின் சிகரம். என்ன இம்புட்டு வண்டவாளத்தையும் பண்ணது நீங்க தான். அதை அன்னையில இருந்து அடிச்சு காலி பண்ணது நாங்க தான். கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் வெக்கமான சூடு சொரணை இருக்கணும் மிஸ்டர் எடப்பாடி. இந்த கேஸை நீங்க எவ்வளவு கேவலமா ஹேண்டில் பண்ணீங்க, அதை நாங்க எவ்வளவு அடிச்சு உடைச்சு ஒட்டு மொத்தமா உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த கேஸை சிபிஐக்கு மாத்தணும். சிபிஐக்கு போன பிறகு நீங்க ஏன் கூட்டாளி ஆனீங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னன்ற வரைக்கும் எங்களுக்கு தெரியும். இன்னொரு குற்றச்சாட்டையும் சொல்லவா, நீதிபதி அவர்களை, இந்த அம்மாங்களை இன்னைக்கு தீர்ப்பு சொன்னாங்களே இந்த அம்மா, இவங்களை இடையில மாத்திட்டானுங்க, மாத்தணும்னு ட்ரை பண்றானுங்க. இந்த அம்மாவை மாத்தி விட்டுருவோம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது கடுமையா உயர் நீதிமன்றம் தலையிட்டு தலையிலே அடிச்சு மரியாதை கெட்டு போகும் உனக்கு அப்படின்னு சொன்ன பிறகுதான் இந்த அம்மாவை மாத்தல. இல்லைன்னா 5 வருஷமா உட்காந்து இந்த அம்மாவை அந்த விசாரிச்சிருக்காங்க இந்த கேஸ்ல. இந்த அம்மாவை மாத்தி விட்டு திரும்ப மேல இருந்து கேஸ். போன மார்ச் மாசமே இந்த கேஸ் தீர்ப்பு வந்திருக்கணுங்க, 2 மாசத்துக்கு முன்னாடியே. ஆனா தேர்தலுக்கு முன்னாடி தீர்ப்பு வந்தா தேர்தல்ல ஓட்டு கிடைக்காது, தேர்தல்ல நம்ம மேல ஒரு பெரிய பழி வந்து விழுகும், அதனால இந்த வேலையை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கு. பாஜகவோட சேர்ந்துக்கிட்டு இந்த குரூப் இந்த தள்ளி போட ட்ரை பண்ணுது. அப்புறம் உயர்நீதிமன்றம் வழக்கம் போல அடிச்சு செவுல்ல மரியாதையா எனக்கு சீக்கிரம் தீர்ப்பு சொல்லி ஆகணும்னு சொன்ன பிறகு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? இவ்வளவு உள்ளடி வேலையை பார்த்துட்டு நெருக்கடி கொடுத்துட்டு அதை கேள்வி கேட்டவங்க மேல பூரா போலீஸ் கேஸை போட்டு விட்டுட்டு, மாதர் சங்கத்துக்கு மேல போலீஸ் கேஸை போட்டு விட்டுட்டு, எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு நாங்கள் நேர்மையானவர்கள்னு சொல்றீங்களே மிஸ்டர் எடப்பாடி, கூச்ச நச்சம் இருக்கா? இதுல வானதி அக்கா, பெண்களை சதைப்பிண்டமாக பார்ப்பவர்களுடைய இதை தகர்த்தெறிஞ்சிருச்சு இந்த தீர்ப்பு. கொஞ்சம் நிறுத்துங்க. நீங்கெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? உங்க ஏரியா தானே பொள்ளாச்சி, கொங்கு மண்டலம் தானே. அங்க நூத்துக்கணக்கான குழந்தைங்க பிரச்சனையில இருந்தாங்கல்ல, பெண்கள் மன உளைச்சல் இருந்தாங்கல்ல, பெரிய சுரண்டலுக்கு ஆளாயிருந்தாங்கல்ல. நீங்க என்ன கிழிச்சிங்க? இங்க பாருங்க, நெஞ்ச நிமித்திட்டு நான் சொல்லுவேன், களத்துல நின்னாலு நீங்க ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். குச்ச நாச்சம் கூட இல்லை உங்களுக்கு. வந்து ஏதோ வந்து பெண்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு அப்படியே அறுத்து தள்ளிட்டோன்னு அன்னைக்கு வேடிக்கை பார்த்த கும்பலுங்க நீங்க. இதை சாக்கா வச்சுக்கிட்டு அதிமுக கூட கூட்டணியை சேர்ந்துக்கிட்டு கும்மி அடிச்ச கூட்டம் நீங்க. நீங்க வந்து பேசுறீங்க. அதுலயும் மாதர் தம்மை இழிவு செய்யும். இதோட நிறுத்திக்கங்க, உங்களுக்கு நல்லது. அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. கேடி ராகவனோட மேடையில உட்காந்து கூச்சமே இல்லாம சிரிச்சிட்டு இருக்கீங்க. போட்டோ இருக்கு, காட்டவா? போங்க. அதுல புஷ்பாக்கா ஆளவே காணா. எனக்கு இந்த என்னன்னா, இந்த கும்பல்லாம் செலக்டிவா கோவப்படுவாங்க பாரு. எதிர்கட்சிக்காரங்க ஏதாவது அவங்க ஆட்சியில் நடந்துருச்சுன்னா கொந்தளிச்சு கொதிப்பாங்க. அங்கிருந்து மேல இருந்து மகளிர் ஆணையம் வரும், இந்த பக்கம் இருந்து மாநில மகளிர் ஆணையத்தை போட்டு நெருக்கடி கொடுப்பாங்க. அப்படியா அப்படியான்னு உருங்குவாங்க. சத்தமே காணா. இந்த நிர்மலா பெரியசாமின்னு ஒரு அம்மாலாம் அப்படி கதறிச்சு, ஆளு சத்தத்தவே காணா. அடக்கி வாசிங்க. நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்காவது தீர்ப்பு செய்ய முடிஞ்சே, நம்ம பிள்ளைங்களை காப்பாத்திட்டோம், ஏதோ இதோட போச்சு, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடன்னு கொஞ்சம் பேச்ச குறைங்க.